அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் உவமை கவிஞர் சுரதா அவர்களுடைய கவிதைகள் தேன்மலை எனும் ஒரு கவிதை தொகுப்பிலிருந்து, அதில் ஒரு தலைப்பிலே இருட்டுக்கு சேலை தந்தாள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில், முல்லைக்கு முறுவல் தந்தாள், முகிலுக்கு கூந்தல் தந்தாள், வில்லுக்கு புருவம் தந்தாள், வேலுக்கு விழிகள் தந்தாள், சொல்லுக்கு செந்தேன் தந்தாள், சுனை நீருக்கு குளிர்ச்சி தந்தாள், அள்ளிக்கு செவ்வாய் தந்தாள், அழகுக்கே அழகு தந்தாள், நடை தந்தாள், அன்னத்திற்கு நகை தந்தாள், எனக்கு நன்னூல் இடை தந்தாள், கொடிக்கு நல்யாழ் இசை தந்தாள், எனக்கு தக்க விடை தந்தாள், பிறர்க்கு மையல் விழி தந்தாள், எனக்கு மேலும் மடந்தந்தாள், படிப்பதற்கு மலர் தந்தாள், நுகர்வதற்கு மிரட்டி கொண்டிருந்த காளையை மாட்டினை விரைந்து நான் போய் விரட்டி கொண்டிருந்தேன், வந்தாள் விழிகளில் பிடித்தேன், காதல் திருட்டுக்கு தேதி தந்தாள், சேல்விழி பாதி தந்தாள், இருட்டுக்கு சேலை தந்தாள், இளமைக்கு வேலை தந்தாள். இப்படியாக அவருடைய கவிதைகள் ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகிறார். கண் சிவந்ததேன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில், தோழி எண்ணவும் எழுதவும் இலைதனை கிள்ளவும் வண்ண மலர்களை வகைபெற தொடுக்கவும் இன்னிசை யாழினை எடுத்து மீட்டவும் அறிந்த மங்கையே அழகின் தங்கையே விடுபடா அம்பு விழிபெற்ற மாதே கொடிபடு கிழங்கு கொண்டே ஏன் அவிழ்ந்தது. அடுத்து தலைவி, சஞ்சீவி பர்வத சாரலின் ஓரம் விரிந்த விரலென விலங்கு செங்காந்தல் கொத்து மலரை நான் குனிந்து பறிக்கையில் இழி எனும் ஓசை எழுப்பும் வண்டுகள் குறும்பு செய்ததால் கொண்டை அவிழ்ந்தது.